சட்ட போராட்டத்தை செஞ்சு வெளியில எடுத்துட்டு வருவோம் வருவாரு அதான் சொல்லிட்டு வந்திருக்கு வேற எதுவும் கேள்வி நான் பொதுக்கூட்டம் நடத்தின இந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி உளுந்தூர்பேட்டையில சாதி வாரி கணக்கெடுப்பு சமூக நீதி பஞ்சமர நிலமீட்பு தேவேந்திரர் எங்களை பட்டியலிருந்து வெளியேற்ற

நான் தான் மாஹே ஏனம் வேணாம் மாநில உரிமை வேணும்னு முழக்கத்தை முன் ஆளு நான் தான் முதல்ல ரங்கசாமி மனு கொடுத்தாரு கூட ஆண்டு காலம் காங்கிரஸ் உங்க கட்சி ஆட்சியில் இருந்தது நீங்களே பல முறை முதலமைச்சராக இருந்தீங்க அப்ப கொடுத்து அந்த கோரிக்கையை நிறைவேற்றிக்க கூடாதான்னு கேட்டேன் இப்ப அந்த நான் முன் வச்ச கோரிக்கை வலுப்பெறுவதில் எனக்கு மகிழ்ச்சி அது தம்பி விஜய் அதே கருத்தை வலியுறுத்தி பேசுவதில் எனக்கு மகிழ்ச்சி நாங்க மாநில உரிமை என் மாநில உரிமையே கொடுன்னு கேக்குறோம் அந்த கருத்தை வலுப்படுத்தும் விதமா தம்பி அந்த கோரிக்கையை வச்சிருப்பதில் நான் வரவேற்கிறேன் வாழ்க்கிறேன் ஆனால் தொடர்ந்து நாங்க அந்த கோரிக்கையை வலியுறுத்தி முன்னெடுப்போம் வேற எவ்வளவு தானே நல்லது வணக்கம் அந்த நிகழ்ச்சியை அந்த நிகழ்வை வந்து பார்த்த எல்லாருக்கும் தெரியும் அத வந்து தாக்க வந்த தம்பிகள் வந்து சுத்தி அவர் வளைச்சு தாக்கும் போது அவர் வழி இல்லாம தற்காத்துதான் அவர் சண்டை போடுறாரு அதில் இந்த அளவுக்கு இவங்க வழக்காக்கி அதை சிறைப்படுத்துவாங்கன்னு நாங்கள்லாம் முன்பினை எடுத்து இது பாதுகாத்து இருப்போம் முயற்சிக்கும் போதே படகுனு குண்டாசு போட்டாங்க ஒரு பெரிய இது என்னன்னா கடந்த காலங்களில் மேல போடப்பட்ட வழக்குகளுமே ஒரு பேச்சே தேசத்திற்கு பாதுகாப்புக்கு பிரச்சனை இருக்கு தேச பாதுகாப்புன்னு என்னையெல்லாம் வந்து மூன்று மாதம் ஆறு மாத காலங்கள்லாம் சிறையில் இல்லை புரட்சி தமிழகம் பறைவர் பேரவையினுடைய தலைவர் எங்களினுடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் அந்த நிகழ்ச்சியை அந்த நிகழ்வை வந்து பார்த்த எல்லாருக்கும் தெரியும் அத வந்து தாக்க வந்த தம்பிகள் வந்து சுத்தி அவர் வளைச்சு தாக்கும் போது அவரு வழி இல்லாம தான் அவர் சண்டை போடுறதுல இந்த அளவுக்கு இவங்க வழக்காக்கி அதை சிறைப்படுத்துவாங்கன்னு எதிர்பார்க்கல இல்லைன்னா உங்களுக்கு முன்னமே முன்பினை எடுத்து இது பண்ணிருப்போம் பாதுகாத்திருப்போம் இருப்போம் அது திடீர்னு இவர் சிறைப்படுத்தினாங்க சரி அதை பிணைக்கு முயற்சிக்கும் போதே படகுன்னு குண்டாசு போட்டாங்க ஒரு பெரிய இது என்னன்னா கடந்த காலங்களில் மேல போடப்பட்ட வழக்குகளுமே ஒரு பேச்சே தேசத்திற்கு பாதுகாப்புக்கு பிரச்சனை இருக்கு தேச பாதுகாப்புன்னு என்னையெல்லாம் வந்து மூன்று மாதம் ஆறு மாத காலங்கள்லாம் சிறையில் தொடர்ந்து அடைச்சாங்க ஒரு முகனுள்ள ஒரு பதிவிடுவது ஒரு அரசுக்கு எதிராக ஒரு கருத்தை பதிவு செய்வது பேசுவது இதையெல்லாமே வந்து எது அது அது குண்டாசுக்குன்னு ஒரு வரையறை இருக்குல்ல எதுல எதை செய்யறது அப்போ கொலை பண்ண நாங்கள்லாம் பார்க்கும்போது கூட்டமா போய் கொலை செய்யறது அதெல்லாம் குண்டாசு ஆட்சி குண்டாசு ரூல் இதெல்லாம் குண்டாசு வேலை அப்படின்னு பாருங்க பேசுறது எழுதுறது எல்லாம் குண்டாசுல வந்துருச்சுன்னா அப்ப உண்மையிலே குண்டாசு எது மலையை வெட்டி கொண்டு போறவன் கொலை செய்யறவன் வன்புணர்வு செய்து கொலை செய்யறவன் ஊழல் லஞ்சம் பெறுறவன் மலைகளை வெட்டி ஏத்துறவன் மணல் அள்ளி விற்கிறவன் இந்த மாதிரி அநீதி செயலை செய்யறவெல்லாம் நேர்மையால நல்லவன் இது அதை எதிர்த்து பேசுறவன் எப்படி என்ன சொல்ல தோணுதுன்னா சொல்லுதுன்னா அம்பேத்கர் சொல்றாங்க அதிகாரம் மிக வலிமையானதுன்னு சொல்றாங்க ஆனால் இந்த அதிகாரம் மிக கொடுமையானதா இருக்குது அதுதான் இங்க இருக்கிறது ரொம்ப கொடுமையானது இது இப்ப இதுல வந்து இவ்வளவு காலம் வச்சிருக்கணுமா இப்ப நீதி விபதிகள் அறிவுறுத்தல் குழு என்று போடுறாங்க எனக்கும் போட்டாங்க ரெண்டு மூணு முறை ரெண்டு முறைக்கு மேல அது என்ன அது எதுக்கு அறிவுறுத்தது என்ன அறிவுறுத்தது எல்லா விளக்கங்களையும் கேட்குது விளக்கங்களையெல்லாம் நம்ம ஒப்படைக்கிறோம் இது பொய்யாக இப்படி தேவையில்லாம பழி வாங்குறதுக்காக புனையப்பட்ட வழக்கெல்லாம் ஒப்படைச்ச பிறகும் இல்லை இந்த குண்டாஸ் போட்டது செல்லும்னு சொல்லுங்க அப்புறம் அந்த அந்த அமர்வே அவசியமற்றது இப்போ இந்த வழக்கை காலம் எழுத்துட்டு வரும் காலம் ஒருத்தரை சிறையில் வைக்கணுமா இது திட்டமிட்டு அவர் குரலை அவர் குரல் வலையை நெறிக்கணும் அவர் நடவடிக்கை செயல்பாடுகளை முடக்கணும் அவருடைய பேச்சு சிந்தனை கருத்து மக்களை போய் சென்றடைய கூடாது அப்படிங்கறத தவிர ஒரு அரசியல் திட்டமிட்ட பழிவாங்கலை தவிர வேற ஏதாவது இதுல நோக்கம் இருக்க முடியுமா தொண்ணூறு நாள்ல கொலை பண்ணவன் வெளியில வந்துடும் தொண்ணூறே நாள் தான் முப்பது நாள்ல வெளியில வந்தவன்லாம் இருக்கான் உரிய சான்றுகளோட நிரூபிக்கல அப்படின்னு சான்றுகளோட நிரூபிக்கல அந்த குற்றத்தை உறுதிப்படுத்தலைன்னு வெளியில விட்டதெல்லாம் இருக்கு இந்த காட்சியை பார்த்தவங்களுக்கு தெரியும் அவர் மேலே குற்றம் இல்லைன்னு சரி கைது பண்ணிட்டீங்க சிறைப்படுத்திட்டீங்க அதுக்கு குண்டாஸ் போட்டு நாலு மாதம் அஞ்சு மாதம் வைக்க வேண்டிய தேவை என்ன இருக்குது அவரை சார்ந்து குடும்பம் அவருடைய வருவாயை சார்ந்து குடும்பம் அவருடைய பிள்ளைகள் இப்போ தந்தை இல்லாது கணவன் இல்லாத அந்த குடும்பத்தை நிர்வகிக்க அவர் துணைவியார் வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் என்ன என்ன பண்ணுறது வாடகை வீட்டில் இருக்காரு சரி வாடகை யார் கட்டுவா இதெல்லாம் வந்து சமூகம் எப்படி எதை நோக்கி நகர்ந்து போகுதுன்னு பாருங்க இதே மாதிரி தான் என் தம்பி வராகி அவன் ஒண்ணு இல்ல ஒரு வளைவலி அவனை வைக்க முடியாத அளவுக்கு சிறையில் வச்சு பார்த்தாங்க அப்புறம் வராகி ஒரு வளைவலி திறக்க போறாங்க அந்த வளைவலி திறக்கிறது காலையில அவன் என்னைய வச்சு நான் திறக்க போகும்போது கூப்பிட்டுட்டேன் என்னை கூப்பிடாதரா என்னை வச்சு திறந்தேன்னா அது ஒரு பிரச்சனையா நான் வந்து திறக்கிறேன்னு இருக்க பதினோரு மணிக்கு திறக்கிறேன் இருக்கு காலையில அதிகாலையில அவனை சிறைப்படுத்தி இப்ப அவனையும் குண்டாசில் அடைச்சு கொடுக்க வளைவொழி திறக்கிறது இல்லாம குண்டா யூடியூப் எல்லாம் சட்டத்துக்கு உள்ள கட்டுப்பட்டு இயங்குவாங்க திமுகவினுடைய ஆட்சியில் இருக்கிற அதிகாரிகள் அதுவும் உயர் காவல்துறை அதிகாரிகள் சட்டத்தை மீறி இயங்குவாங்க சட்டத்து எல்லையை தாண்டி இயங்குவாங்க அவங்க அரசு என்ன சொல்லுதோ கைது பண்ணுவாங்க அண்ணன் சொல்றாங்க ஏர்போர்ட் மூத்தி சின்ன சின்ன பிள்ளைகள் படிக்கிற பிள்ளைகள் மேலாம் கஞ்சா வச்சு கொக்கைன்னு வச்சு மெத்தப்பட்டமே வச்சிருந்தான்னு சொல்லி பச்சை பச்சை பிள்ளைகள்லாம் உள்ளதுக்கு போட்டுருக்கு இரு பதினெட்டு இருபது வயசு பிள்ளைகள் எல்லாம் உள்ளதுக்கு போட்டு படிச்சிருக்க பிள்ளைகள்லாம் அவன் வாழ்க்கையை நாசம் பண்றது இது இப்படி ஒரு சமூகமா நாடங்களும் போதை கலாச்சாரத்தை உருவாக்கி விட்டு தூக்கி தூக்கி பிள்ளைகளை உள்ள போட்டு அவ எதிர்காலத்தை அழிக்கிறது இது நல்ல சமூகத்தை அறிவார்ந்த சமூகத்தை ஒழுக்கமை இந்த சமூகத்தை ஆரோக்கியமான சமூகத்தை உருவாக்கி நல்ல நாட்டை கட்டமைக்கிறது இதுதானே இதுதான் சமூக சீர்திருத்தம் சமூக மேம்பாடு சமூக ஒழுங்கு நல்ல நாட்டை உருவாக்குகிற சிற்பிகளுடைய வேலை இதுதானே எப்படி இது கொடுமை இது அது நீதிபதிகளுக்கும் தெரியும் நேரம் கேட்டா ஒரு பத்து நாள் ஒரு வாரம் தானே ஒரு மாதம் தள்ளி வைக்க வேண்டிய தேவை என்ன வருது இதுல இந்த வழக்கை ஒரு மாதம் தள்ளி வச்சு ஒரு மாதம் உள்ள வைக்கணும் அவ்வளவுதான் தன் விருப்பு விருப்புக்கு இயங்குவது சட்டமும் நீதியுமா இருந்ததுன்னா நாட்டுல என்ன நீதி இருக்கும் என்ன நேர்மை இருக்கும் என்ன தர்மம் இருக்கும் என்ன சட்டம் இருக்கும் ஒழுங்கு இருக்கும் கொடுமை என்ன இது நாங்க போராடி சட்ட போராட்டத்தை செஞ்சு வெளியில எடுத்துட்டு வருவோம் வருவாரு அதான் சொல்லிட்டு வந்துருக்கு வேற எதுவும் நான் நடத்தின இந்த ரெண்டு நாளைக்கு உளுந்தூர் பேட்டையில சாதிவாரி கணக்கெடுப்பு சமூக நீதி பஞ்சமரன் நிலமீட்பு தேவேந்திரர் எங்களை பட்டியலிருந்து வெளியேற்ற அத இந்த மாதிரி கூட்டம் நடத்துறாரு சீமான் அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க எத்தனை கட்சி தலைவர்கிட்ட கருத்து கேட்டீங்க தம்பி இந்த அண்ணன் கிழிச்சு வச்சிருக்கிற மாதிரி இவருக்கு ஒரு சீட் எடுங்கன்னு எடுங்க நான் என்ன சொல்றேன் அதை பாரு நான் என்ன பேசுறேன் நான் என்ன சொல்றேன் அதுக்கு அதுக்கு கேள்வி முத முதல கேட்டவன் நான் இருக்க எந்த கேளுங்க நான் தான் மாகே ஏனம் வேணாம் மாநில உரிமை வேணும்னு முழக்கத்தை முன் வச்சாலும் நான் தான் முதல்ல அதுக்கப்புறம் தான் எங்க ஐயா ரங்கசாமி மனு கொடுத்தாரு அப்ப கூட கேட்டேன் நீங்க இத்தனை ஆண்டு காலம் காங்கிரஸ்ல இருந்தீங்க உங்க கட்சி ஆட்சியில் இருந்தது நீங்களே பல முறை முதலமைச்சராக இருந்தீங்க அப்ப கொடுத்து அந்த கோரிக்கையை நிறைவேற்றிக்க கூடாதான்னு அந்த நான் முன் வச்ச கோரிக்கை வலுப்பெறுவதில் எனக்கு மகிழ்ச்சி அது தம்பி விஜய் அதே கருத்தை வலியுறுத்தி பேசுவதில் எனக்கு மகிழ்ச்சி நாங்க மாநில உரிமை கோருகிறோம் மாகையும் ஏனமும் வேணாம் எடுத்துக்க எனக்கு என் மாநில உரிமையே கொடுன்னு கேட்கறோம் அந்த கருத்தை வலுப்படுத்தும் விதமா தம்பி அந்த கோரிக்கையை வச்சிருப்பதில் நான் வரவேற்கிறேன் வாழ்த்தேன் ஆனால் தொடர்ந்து நாங்கள் அந்த கோரிக்கையை வலியுறுத்தி முன்னெடுப்போம் இல்லை புரட்சி தமிழகம் பறைவர் பேரவையினுடைய தலைவர் எங்களினுடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் அந்த நிகழ்ச்சியை அந்த நிகழ்வை வந்து பார்த்த எல்லாருக்கும் தெரியும் அதை வந்து தாக்க வந்த தம்பிகள் வந்து சுற்றி அவர் வளைச்சி தாக்கும் போது அவரு வழி இல்லாம தற்காத்து தான் அவர் சண்டை இவங்க வழக்காக்கி அதை சிறைப்படுத்துவாங்கன்னு எல்லாம் எதிர்பார்க்கல உங்களுக்கு முன் முன் எடுத்து இது பண்ணிருப்போம் பாதுகாத்திருப்போம் அதை திடீர்னு இவரு சிறைப்படுத்தினாங்க சரி அதை பிணைக்கு முயற்சிக்கும் போதே படகுன்னு குண்டாஸ் போட்டாங்க ஒரு பெரிய இது என்னன்னா கடந்த காலங்களில் என் என்மேல போடப்பட்ட வழக்குகளுமே ஒரு பேச்சே தேசத்திற்கு பாதுகாப்புக்கு பிரச்சனை இருக்கு தேச பாதுகாப்புன்னு என்னையெல்லாம் வந்து மூன்று மாதம் ஆறு மாத காலங்கள்லாம் சிறையில் தொடர்ந்து அடைச்சாங்க ஒரு முகநூலில் ஒரு பதிவிடுவது ஒரு அரசுக்கு எதிராக ஒரு கருத்தை பதிவு செய்வது பேசுவது இதையெல்லாமே வந்து குண்டாசத்தில் எதாவது குண்டாசுக்குன்னு ஒரு வரையற இருக்குல்ல எதுல எதை செய்யறது அப்ப கொலை பண்ண நாங்கள்லாம் பார்க்கும்போது கூட்டமா போய் கொலை செய்யறது குண்டாசு ஆட்சி குண்டாசு ரூல் இதெல்லாம் குண்டாசு வேலை அப்படின்னு பாருங்க பேசுறது எழுதுறது எல்லாம் குண்டாசுல வந்துச்சுன்னா உண்மையிலே குண்டாசு எது மலையை வெட்டி கொண்டு போறவன் கொலை செய்யறவன் வன்புணர்வு செய்து கொலை செய்யறவன் ஊழல் லஞ்சம் பெறவன் மலைகளை வெட்டி ஏத்துறவன் மணல் விற்கிறவன் இந்த மாதிரி அநீதி செயலை செய்யறவன்லாம் நேர்மையால நல்லவன் இது பேசுற அதை எதிர்த்து பேசுறவன் குண்டா இது எப்படி என்ன சொல்ல தோணுதுன்னா சொல்லத்னா அம்பேத்கர் சொல்றாங்க அதிகாரம் மிக வலிமையானதுன்னு சொல்றாங்க ஆனால் இந்த அதிகாரம் மிக கொடுமையானதா இருக்குது அதுதான் இங்க இருக்கிறது ரொம்ப கொடுமையானது இது இப்ப இதுல வந்து இவ்வளவு காலம் வச்சிருக்கணுமா இப்ப நீதி விபதிகள் அறிவுறுத்தல் குழு என்று போடுறாங்க எனக்கும் போட்டாங்க ரெண்டு மூணு முறை ரெண்டு முறைக்கு மேல அது என்ன அது எதுக்கு அறிவுறுத்தது என்ன அறிவுறுத்தது எல்லா விளக்கங்களையும் கேட்குது விளக்கங்களையெல்லாம் நம்ம ஒப்படைக்கிறோம் இது பொய்யாக இப்படி தேவையில்லாம பழி வாங்குறதுக்காக புனையப்பட்ட வழக்கெல்லாம் ஒப்படைச்ச பிறகும் இல்லை இந்த குண்டாஸ் போட்டது செல்லும்னு சொல்லுங்க அப்புறம் அந்த அந்த அமர்வே அவசியமற்றது இப்ப இந்த வழக்கை காலம் எழுத்துட்டு வரும் காலம் ஒருத்தரை சிறையில் வைக்கணுமா இது திட்டமிட்ட அவர் குரலை அவர் குரல் வலையை நெறிக்கணும் அவர் நடவடிக்கை செயல்பாடுகளை முடக்கணும் அவருடைய பேச்சு சிந்தனை கருத்து மக்களை போய் சென்றடைய கூடாது அப்படிங்கறத தவிர ஒரு அரசியல் திட்டமிட்ட பழிவாங்கலை தவிர வேற ஏதாவது இதுல நோக்கம் இருக்க முடியுமா தொண்ணூறு நாள்ல கொலை பண்ணவன் வெளியில வந்துடுவான் தொண்ணூறே நாள் தான் முப்பது நாள்ல வெளியில வந்தவன்லாம் இருக்கான் உரிய சான்றுகளோட நிரூபிக்கல அப்படின்னு சான்றுகளோட நிரூபிக்கல அந்த குற்றத்தை உறுதிப்படுத்தலைன்னு வெளியில விட்டதெல்லாம் இருக்கு இந்த காட்சியை பார்த்தவங்களுக்கு தெரியும் அவர் மேலே குற்றம் இல்லைன்னு சரி கைது பண்ணிட்டீங்க சிறைப்படுத்திட்டீங்க அதுக்கு குண்டாஸ் போட்டு நாலு மாதம் அஞ்சு மாதம் வைக்க வேண்டிய தேவை என்ன இருக்குது அவரை சார்ந்து குடும்பம் அவருடைய வருவாயை சார்ந்து குடும்பம் அவருடைய பிள்ளைகள் இப்போ தந்தை இல்லாது கணவன் இல்லாத அந்த குடும்பத்தை நிர்வகிக்க அவர் துணைவியார் ஒரு வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் என்ன என்ன பண்றது வாடகை வீட்டில் இருக்காரு சரி வாடகை யார் கட்டுவா இதெல்லாம் வந்து எ சமூகம் எப்படி எதை நோக்கி நகர்ந்து போகுதுன்னு பாருங்க இதே மாதிரி தான் என் தம்பி வராகி அவன் ஒன்றும் இல்லை ஒரு வலைவலி அவனை வைக்க முடியாத அளவுக்கு சிறையில் வச்சு பார்த்தாங்க அப்புறம் வராகி ஒரு வலைவலி திறக்கப் போறாங்க அந்த வளைவொலி திறக்கறது காலையில அவன் என்னையை வச்சு நான் திறக்க போகும்போதே கூப்பிட்டுட்டேன் என்னையை கூப்பிடாத என்னையை வச்சு திறந்தேன்னா அது ஒரு பிரச்சனை ஆகணும் நான் வந்து திறக்கிறேன்னு இருக்க பதினோரு மணிக்கு திறக்கிறேன்னு இருக்குது காலையில் அதிக காலையில் அவனை சிறைப்படுத்தி இப்போ அவனையும் குண்டாசரம் அடித்து ஒரு வலைவழி திறக்கிறது இல்லாம குண்டா சட்டத்துல வந்து எப்படிப்பட்ட கட்டுப்பட்டு இயங்குவாங்க திமுகவினோட ஆட்சியில் இருக்கிற அதிகாரிகள் அதுவும் உயர் காவல்துறை அதிகாரிகள் சட்டத்தை மீறி இயங்குவாங்க சட்டத்து எல்லையை தாண்டி இயங்குவாங்க அவங்க அரசு என்ன சொல்லுதோ கைது பண்ணுவாங்க அண்ணன் சொல்றாங்க ஏர்போர்ட் மூத்தி சின்ன சின்ன பிள்ளைகள் படிக்கிற பிள்ளைகள் மேலாம் கஞ்சா வச்சு கொக்கையின் வச்சு மெத்தப்பட்டிருந்தான்னு சொல்லி பச்சை பச்சை பிள்ளைகள்லாம் உள்ளதுக்கு இரு பதினெட்டு ஒரு வயசு பிள்ளைகள் எல்லாம் உள்ளதுக்கு போட்டு படிச்சிருக்க பிள்ளைகள்லாம் அவன் வாழ்க்கையே நாசம் பண்றது இது இப்படி ஒரு சமூகமா நாடங்களும் போதை கலாச்சாரத்தை உருவாக்கி விட்டு தூக்கி தூக்கி பிள்ளைகளை உள்ள போட்டு அவ எதிர்காலத்தை அழிக்கிறது இது நல்ல சமூகத்தை அறிவார்ந்த சமூகத்தை இந்த சமூகத்தை ஆரோக்கியமான சமூகத்தை உருவாக்கி நல்ல நாட்டை கட்டமைக்கிறது இதுதானே இதுதான் சமூக சீர்திருத்தம் சமூக மேம்பாடு சமூக ஒழுங்கு நல்ல நாட்டை உருவாக்குகிற சிற்பிகளுடைய கொடுமை இது அது நீதிபதிகளுக்கும் தெரியும் நேரம் கேட்டா ஒரு பத்து நாள் ஒரு வாரம் தானே ஒரு மாதம் தள்ளி வைக்க வேண்டிய தேவை என்ன வருது இதுல இந்த வழக்கை ஒரு மாதம் தள்ளி வச்சு ஒரு மாதம் உள்ள வைக்கணும் அவ்வளவுதான் தன் விருப்பு விருப்புக்கு இயங்குவது சட்டமும் நீதியுமா இருந்ததுன்னா நாட்டில் என்ன நீதி இருக்கும் என்ன இருக்கும் என்ன தர்மம் இருக்கும் என்ன சட்டம் இருக்கும் ஒழுங்கு இருக்கும் கொடுமை என்ன இது இல்ல நாங்க போராடி சட்ட போராட்டத்தை செஞ்சு வெளியில எடுத்துட்டு வருவோம் வருவாரு அதான் சொல்லிட்டு நான் பொதுக்கூட்டம் நடத்தின இந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி உளுந்தூர் பேட்டையில சாதி வாரி கணக்கெடுப்பு சமூக நீதி பஞ்சமர நில மீட்பு தேவேந்திரர் எங்களை பட்டியலிருந்து வெளியேற்ற அதை இந்த மாதிரி கூட்டம் நடத்துறாரு சீமான் அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க எத்தனை கட்சி தலைவர்கிட்ட கருத்து கேட்டிங்க தம்பி அதான் கிழிச்சி வச்சேக்காரர் மாதிரி இவருக்கு ஒரு சீட் எடுங்கன்னு இருக்கீங்க நான் என்ன சொல்றேன் அதை பண் நான் என்ன பேசுறேன் நான் என்ன சொல்றேன் அதை அதுக்கு அதுக்கு கேள் முத முதல்ல கேட்டவன் நான் அதே இருக்கேன் என்கிட்ட கேளுங்க நான் தான் மாகே ஏனம் வேணாம் மாநில உரிமை வேணும்னு முழக்கத்தை முன்வைச்சா ஆளு நான் தான் முதல்ல அதுக்கப்புறம் தான் எங்க ஐயா ரங்கசாமி பேபி மனு கொடுத்தாரு அப்ப கூட கேட்டேன் நீங்கள் இத்தனை ஆண்டு காலம் காங்கிரஸ்ல இருந்தீங்க உங்க கட்சி ஆட்சியில் இருந்தது நீங்களே பல முறை முதலமைச்சர் இருந்தீங்க அப்ப கொடுத்து அந்த கோரிக்கையை நிறைவேற்றிக்க கூடாதான்னு கேட்ட இப்ப அந்த நான் முன் வச்ச கோரிக்கையை வலுப்பெறுவதில் எனக்கு மகிழ்ச்சி அது தம்பி விஜய் அதே கருத்தை வலியுறுத்தி பேசுவதில் எனக்கு மகிழ்ச்சி நாங்க மாநில உரிமை கோருகிறோம் மாகையும் ஏனமும் வேணா எடுத்துக்க எனக்கு என் மாநில உரிமையே கொடுன்னு கேட்கறோம் அந்த கருத்தை வலுப்படுத்தும் விதமா தம்பி அந்த கோரிக்கையை வச்சிருப்பதில் நான் வரவேற்கிறேன் வாழ்த்தேன் ஆனால் தொடர்ந்து நாங்க அந்த கோரிக்கையை வலியுறுத்தி முன்னெடுப்போம் புரட்சி தமிழகம் பறவை பேரவையினுடைய தலைவர் எங்களினுடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் அந்த நிகழ்ச்சியை அந்த நிகழ்வை வந்து பார்த்த எல்லாருக்கும் தெரியும் அதை வந்து தாக்க வந்த தம்பிகள் வந்து துத்தி அவர் வளைச்சு தாக்கும்போது அவர் வழி இல்லாம தற்காத்து தான் அவர் சண்டை இவங்க வழக்காக்கி அதை சிறைப்படுத்துவாங்கன்னு எல்லாம் எதிர்பார்க்கல உங்களுக்கு முன் முன் முன்னமே முன்பினை எடுத்து இது பண்ணியிருப்போம் பாதுகாத்து அது திடீர்னு இவரு சிறைப்படுத்தினாங்க சரி அதை பிணைக்கு முயற்சிக்கும் போதே படகுன்னு குண்டாசு போட்டாங்க ஒரு பெரிய இது என்னன்னா கடந்த காலங்களில் என் மேல போடப்பட்ட வழக்குகளுமே ஒரு பேச்சே தேசத்திற்கு பாதுகாப்புக்கு பிரச்சனை இருக்கு தேச பாதுகாப்பு மூன்று மாதம் ஆறு மாத காலங்கள்லாம் சிறையில் தொடர்ந்து அடைச்சாங்க ஒரு முகநூலில் ஒரு பதிவிடுவது ஒரு அரசுக்கு எதிராக ஒரு கருத்தை பதிவு செய்வது பேசுவது இதெல்லாமே வந்து குண்டாசதுல சே எதாவது அது குண்டாசுக்குன்னு ஒரு வரையறை இருக்குல்ல எதுல எதை செய்யறது அப்போ கொலை பண்ண நாங்கள்லாம் பார்க்கும் போது கூட்டமா போய் கொலை செய்யறது அதெல்லாம் குண்டாசு ஆட்சி குண்டாசு ரூல் இதெல்லாம் குண்டாஸ் வேலை அப்படிம்பாங்க பாருங்க பேசுறது எழுதுறது எல்லாம் குண்டாசுல வந்துருச்சுன்னா அப்ப உண்மையிலே குண்டாசு மலையை வெட்டி கொண்டு போறவன் கொலை செய்யறவன் வன்புணர்வு செய்து கொலை செய்யறவன் ஊழல் லஞ்சம் பெறுறவன் மலைகளை வெட்டி ஏத்துறவன் மணல் அள்ளி அள்ளிவிக்கிறவன் இந்த மாதிரி அநீதி செயலை செய்யறவெல்லாம் நேர்மையால நல்லவன் இது அதை எதிர்த்து பேசுறவன் குண்டா இது எப்படி என்ன சொல்ல தோணுதுன்னா அம்பேத்கர் சொல்றாங்க அதிகாரம் மிக வலிமையானதுன்னு சொல்றாங்க ஆனால் இந்த அதிகாரம் மிக கொடுமையானதா இருக்குது அதுதான் இங்க இருக்கிறது ரொம்ப கொடுமையானது இது இப்ப இதுல வந்து இவ்வளவு காலம் வச்சிருக்கணுமா இப்ப நீதி விபதிகள் அறிவுறுத்தல் குழு என்று போடுறாங்க எனக்கும் போட்டாங்க ரெண்டு மூணு முறை ரெண்டு முறைக்கு மேல அது என்ன அது எதுக்கு அறிவுறுத்தது என்ன அறிவுறுத்தது எல்லா விளக்கங்களையும் கேட்குது எல்லாம் நம்ம ஒப்படைக்கிறோம் இது பொய்யாக இப்படி தேவையில்லாம வாங்குறதுக்காக புனையப்பட்ட வழக்கெல்லாம் ஒப்படைச்ச பிறகும் இல்லை இந்த குண்டாஸ் போட்டது செல்லும்னு சொல்லுதுன்ன அப்புறம் அந்த அந்த அமர்வே அவசியமற்றது இப்ப இந்த வழக்கை காலம் இழுத்துட்டு வரும் காலம் ஒருத்தரை சிறையில் வைக்கணுமா இது திட்டமிட்ட அவர் குரலை அவர் குரல் வலையை நெறிக்கணும் அவர் நடவடிக்கை செயல்பாடுகளை முடக்கணும் அவருடைய பேச்சு சிந்தனை கருத்து மக்களை போய் சென்றடைய கூடாது அப்படிங்கறத தவிர ஒரு அரசியல் திட்டமிட்ட பழிவாங்களை தவிர வேற ஏதாவது நோக்கம் இருக்க முடியுமா அது தொண்ணூறு நாள்ல கொலை பண்ணவன் வெளியில வந்துடும் தொண்ணூறே நாள் தான் முப்பது நாள்ல வெளியில வந்தவன்லாம் இருக்கான் உரிய சான்றுகளோட நிரூபிக்கல அப்படின்னு சான்றுகளோட நிரூபிக்கல அந்த குற்றத்தை உறுதிப்படுத்தலைன்னு வெளியில விட்டதெல்லாம் இருக்கு இந்த காட்சியை பார்த்தவங்களுக்கு தெரியும் அவர் மேலே குற்றம் இல்லைன்னு சரி கைது பண்ணிட்டீங்க சிறைப்படுத்திட்டீங்க அதுக்கு குண்டாஸ் போட்டு நாலு மாதம் அஞ்சு மாதம் வைக்க வேண்டிய தேவை என்ன இருக்குது அவரை சார்ந்து குடும்பம் அவருடைய வருவாயை சார்ந்து குடும்பம் அவருடைய பிள்ளைகள் இப்போ தந்தை இல்லாது கணவன் இல்லாத அந்த கு குடும்பத்தை நிர்வகிக்க அவர் துணைவு யார் ஒரு வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் என்ன என்ன பண்ணுறது வாடகை வீட்டில் இருக்கார் சரி வாடகை யார் கட்டுவா இதெல்லாம் வந்து சமூகம் எப்படி எதை நோக்கி நகர்ந்து போகுதுன்னு பாருங்க இதே மாதிரி தான் என் தம்பி வராகி அவன் ஒண்ணும் இல்ல ஒரு வலைவலி அவனை வைக்க முடியாத அளவுக்கு சிறையில் வச்சு பார்த்தாங்க அப்புறம் வராகி ஒரு வலைவலி திறக்க போறாங்க அந்த வலையொலி திறக்கிறது காலையில என்னைய வச்சு நான் திறக்க போகும்போதே கூப்பிட்டுட்டேன் என்னை கூப்பிடாதரா என்னை வச்சு திறந்தேன்னா அது ஒரு பிரச்சனையா நான் வந்து திறக்கிறேன்னு இருக்கு பதினோரு மணிக்கு திறக்கிறேன் இருக்கு காலையில அதிகாலையில அவனை சிறைப்படுத்தி இப்ப அவனையும் குண்டாசில் எடுத்துக்கொண்டு வலைவலி திறக்கிறது இல்லாம குண்டா சட்டத்துல வருது யூடியூப் டியூப் திறக்கிறது எப்படிப்பட்ட கட்டுப்பட்டு இயங்குவாங்க திமுகவினுடைய ஆட்சியில் இருக்கிற அதிகாரிகள் அது உயர் காவல்துறை அதிகாரிகள் சட்டத்தை மீறி இயங்குவாங்க சட்டத்து எல்லையை தாண்டி இயங்குவாங்க அவங்க அரசு என்ன சொல்லுதோ கைது பண்ணுவாங்க அண்ணன் சொல்றாங்க ஏர்போர்ட் மூத்த சின்ன சின்ன பிள்ளைகள் படிக்கிற பிள்ளைகள் எல்லாம் கஞ்சா வச்சு கொக்கைன்னு வச்சு சொல்லி பச்சை பிள்ளைகள்லாம் உள்ளதுக்கு போட்டிருக்க இரு பதினெட்டு இருபது வயசு பிள்ளைகள் எல்லாம் போட்டு படிச்சிருக்க பிள்ளை அவன் வாழ்க்கையை நாசம் பண்றது இது இப்படி ஒரு சமூகமா நாடங்களும் போதை கலாச்சாரத்தை உருவாக்கி விட்டு தூக்கி தூக்கி பிள்ளைகளை உள்ள போட்டு அவன் எதிர்காலத்தை அழிக்கிறது இது நல்ல சமூகத்தை அறிவார்ந்த சமூகத்தை ஒழுக்கமைந்த சமூகத்தை ஆரோக்கியமான சமூகத்தை உருவாக்கி நல்ல நாட்டை கட்டமைக்கிறது இதுதானே இதுதான் சமூக சீர்திருத்தம் சமூக மேம்பாடு சமூக ஒழுங்கு நல்ல நாட்டை உருவாக்குகிற சிற்பிகளுடைய அது நீதிபதிகளுக்கும் தெரியணும் நேரம் கேட்டா ஒரு பத்து நாள் ஒரு வாரம் தானே ஒரு மாதம் தள்ளி வைக்க வேண்டிய தேவை என்ன வருது இதுல இந்த வழக்கை ஒரு மாதம் தள்ளி வச்சு ஒரு மாதம் உள்ள வைக்கணும் அவ்வளவுதான் தன் விருப்பு விருப்புக்கு இயங்குவது சட்டமும் நீதியுமா இருந்ததுன்னா நாட்டுல என்ன நீதி இருக்கும் என்ன நேர்மை இருக்கும் என்ன தர்மம் இருக்கும் என்ன சட்டம் இருக்கும் ஒழுங்கு இருக்கும் கொடுமை என்ன இது நாங்க போராடி சட்ட போராட்டத்தை செஞ்சு வெளியில எடுத்துக்கிட்டு வருவோம் வருவாரு அதான் சொல்லிட்டு வந்து வேற கேள்வி நான் நடத்தின இந்த ரெண்டு நாளைக்கு உளுந்தூர் பேட்டையில சாதிவாரி கணக்கெடுப்பு சமூக நீதி பஞ்சமரன் நிலமைப்பு தேவேந்திரர் எங்களை பட்டியலிருந்து அத இந்த மாதிரி கூட்டம் நடத்துறாரு சீமான் அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க எத்தனை கட்சி தலைவர் கருத்து கேட்டீங்க தம்பி இந்த அண்ணா கிழிச்சு வச்சிருக்கிற மாதிரி இவருக்கு ஒரு சீட் இருக்கீங்க நான் என்ன சொல்றேன் அதை நான் என்ன பேசுறேன் நான் என்ன சொல்றேன் அதுக்கு அதுக்கு முத முதல்ல கேட்டவன் நான் இருக்க எந்த கேளுங்க நான் தான் மாகே ஏனம் வேணாம் மாநில உரிமை வேணும்னு முழக்கத்தை முன் வச்சாலும் நான் தான் முதல்ல அதுக்கப்புறம் தான் எங்க ஐயா ரங்கசாமி போய் மனு கொடுத்தாரு அப்ப கூட கேட்டேன் நீங்க இத்தனை ஆண்டு காலம் காங்கிரஸ்ல இருந்தீங்க உங்க கட்சி ஆட்சியில் இருந்தது நீங்களே பல முறை முதலமைச்சராக இருந்தீங்க அப்ப கொடுத்த அந்த கோரிக்கையை நிறைவேற்றிக்க கூடாதான்னு கேட்டேன் இப்ப அந்த நான் முன் வச்ச கோரிக்கை வலுப்பெறுவதில் எனக்கு மகிழ்ச்சி அது தம்பி விஜய் அதே கருத்தை வலியுறுத்தி பேசுவதில் எனக்கு மகிழ்ச்சி நாங்க மாநில உரிமை கோருகிறோம் மாகையும் ஏனமும் வேணாம் எடுத்துக்க எனக்கு மாநில உரிமையே கொடுன்னு கேட்கிறோம் அந்த கருத்தை வலுப்படுத்தும் விதமா தம்பி அந்த கோரிக்கையை வச்சிருப்பதில் நான் வரவேற்கிறேன் வாழ்த்துறேன் ஆனால் தொடர்ந்து நாங்கள் அந்த கோரிக்கையை வலியுறுத்தி முன்னெடுப்போம் இல்லை புரட்சி தமிழகம் பறவை பேரவையினுடைய தலைவர் எங்களினுடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் அந்த நிகழ்ச்சியை அந்த நிகழ்வை வந்து பார்த்த எல்லாருக்கும் தெரியும் அதை வந்து தாக்க வந்த தம்பிகள் வந்து சுற்றி அவர் வளைச்சு தாக்கும்போது அவர் வழி இல்லாம தற்காத்து தான் அவர் சண்டை இந்த அளவுக்கு இவங்க அதை சிறைப்படுத்துவாங்கன்னு எதிர்பார்க்கல உங்களுக்கு முன்னமே முன்பிணை எடுத்து இது பண்ணியிருப்போம் பாதுகாத்து அது திடீர்னு இவரு சிறைப்படுத்தினாங்க சரி அதை பிணைக்கு முயற்சிக்கும் போதே படகுன்னு குண்டாசு இருக்கிற ஒரு பெரிய இது என்னன்னா கடந்த காலங்களில் என்மேல போடப்பட்ட வழக்குகளுமே ஒரு பேச்சே தேசத்திற்கு பாதுகாப்புக்கு பிரச்சனை இருக்கு தேச பாதுகாப்பு மூன்று மாதம் ஆறு மாத காலங்கள்லாம் சிறையில் தொடர்ந்து அடைச்சாங்க ஒரு முகநூலில் ஒரு பதிவிடுவது ஒரு அரசுக்கு எதிராக ஒரு கருத்தை பதிவு செய்வது பேசுவது இதையெல்லாமே வந்து குண்டாசதுல எது அது குண்டாசுக்குன்னு ஒரு வரையறை இருக்குல்ல எதுல எதை செய்யறது அப்போது கூட்டமா போய் கொலை செய்யறது எல்லாம் உண்மையிலே குண்டாசு எது மலையை வெட்டி கொண்டு போறவன் கொலை செய்யறவன் வன்புணர்வு செய்து கொலை செய்யறவன் ஊழல் லஞ்சம் மலைகளை வெட்டி ஏத்துறவன் மணல் அள்ளிவிக்கிறவன் இந்த மாதிரி அநீதி செயலை செய்யறவன் நேர்மையால நல்லவன் இது பேசுற அதை எதிர்த்து பேசுறவன் இது எப்படி என்ன சொல்ல தோணுதுன்னா அம்பேத்கர் சொல்றாங்க அதிகாரம் மிக வலிமையானதுன்னு சொல்றாங்க ஆனால் இந்த அதிகாரம் மிக கொடுமையானதா இருக்குது அதுதான் இங்க இருக்கிறது ரொம்ப கொடுமையானது இது இப்ப இதுல வந்து இவ்வளவு காலம் வச்சிருக்கணுமா இப்ப நீதி அறிவுறுத்தல் குழு என்று போடுறாங்க எனக்கும் போட்டாங்க ரெண்டு மூணு முறை ரெண்டு முறை மேல அது என்ன அது எதுக்கு அறிவுறுத்தது என்ன அறிவுறுத்தது எல்லா விளக்கங்களையும் கேட்குது எல்லாம் நம்ம ஒப்படைக்கிறோம் இது பொய்யாக இப்படி தேவையில்லாம பழி வாங்கறதுக்காக புனையப்பட்ட வழக்கெல்லாம் ஒப்படைச்ச பிறகும் இல்லை இந்த குண்டாஸ் போட்டது செல்லும்னு சொல்லுங்க அப்புறம் அந்த அந்த அமர்வே அவசியமற்றது இப்போ இந்த வழக்கை காலம் இழுத்துட்டு வரும் காலம் ஒருத்தரை சிறையில் வைக்கணுமா இது திட்டமிட்டு அவர் குரலை அவர் குரல் வலையை நெறிக்கணும் அவர் நடவடிக்கை செயல்பாடுகளை முடக்கணும் அவருடைய பேச்சு சிந்தனை கருத்து மக்களை போய் சென்றடைய கூடாது அப்படிங்கறத தவிர ஒரு அரசியல் திட்டமிட்ட பழிவாங்கலை தவிர வேற ஏதாவது இதுல நோக்கம் இருக்க முடியுமா அது தொண்ணூறு நாள்ல கொலை பண்ணவன் வெளியில வந்துடும் தொண்ணூறே நாள் தான் முப்பது நாள்ல வெளியில வந்தவன்லாம் இருக்கான் உரிய சான்றுகளோட நிரூபிக்கல அப்படின்னு சான்றுகளோட நிரூபிக்கல அந்த குற்றத்தை உறுதிப்படுத்தலைன்னு வெளியில விட்டதுல இருக்கு இந்த காட்சியை பார்த்தவங்களுக்கு தெரியும் அவர் சரி கைது பண்ணிட்டீங்க சிறைப்படுத்திட்டீங்க அதுக்கு குண்டாஸ் போட்டு நாலு மாசம் அஞ்சு மாசம் வைக்க வேண்டிய தேவை என்ன இருக்கு அவரை சார்ந்து குடும்பம் அவருடைய வருவாயை சார்ந்து குடும்பம் அவருடைய பிள்ளைகள் இப்ப தந்தை இல்லாது கணவன் இல்லாத அந்த